ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் அன்பு கலந்த வணக்கங்கள். இன்றைக்கு நாங்கள் ஆன்மீகம் சம்பந்தமான பதிவில் என்ன விடயம் பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, மார்கழி சனிக்கிழமை பரிகாரம் என்ன அப்படின்னு சொல்லித்தான் நாங்கள் பார்க்க போகிறோம். அதாவது எப்பவும் போல தான் மார்கழி மாதம் நாளை காலை பிரம்ம முகூர்த்த நேரத்தில் எழுந்து பார்த்தீங்கன்னா சுத்தபத்தமாக நீங்கள் குளித்துட்டு வாசலில் வந்து தெளித்து கோலம் போட்டு வந்து விளக்கேற்றுங்கள். கொஞ்சமாக வந்து சிரமம் படாமல் பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த பிரம்ம முகூர்த்த நேரத்தில் வந்து தயிர் சாதம் செய்தீங்கன்னு சொன்னால் ரொம்ப நல்லது. இது வந்து பெருமாளுக்கு வந்து அனுமனுக்கும் வந்து ரொம்ப ரொம்ப பிடித்தமானது என்று சொல்லலாம். அதாவது முடிந்தால் அந்த தயிர் சாதத்தில் கொஞ்சம் வந்து மாதுளை பழ முத்துக்களையும் உதிர்த்து தூவி வந்து அப்படியே வந்து பெருமாள் முன்பு கொண்டு போய் நீங்கள் வையுங்கள். மனநிறைவான பிரார்த்தனையை செய்து கொண்டு வெறும் வெள்ளை காகிதத்தை எடுத்து அதில் 4 பக்கமும் வந்து மஞ்சளை தடாவி ஒரு பேனாவை எடுத்து வந்து கையில் வைத்துட்டு ஸ்ரீராம ஜெயம் அப்படின்னு சொல்லி 108 முறை வந்து எழுதுங்கள். அதாவது உங்கள் வாழ்க்கையில் எவ்வளோ பெரிய துன்பம் இருந்தாலும் சரி, அந்த துன்பம் விலகணும் அப்படின்னு சொல்லி அந்த ஏழுமலையான வந்து அந்த பெருமாளையும் வந்து மனமுருகி பிரார்த்தனை செய்து கொள்ளுங்கள். அனுமனையும் வந்து பிரார்த்தனை செய்து கொள்ளுங்கள். பிறகு வந்து அந்த பேப்பரை வந்து மடித்து வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் பெருமாள் படத்திற்கு முன்பு வந்து வைத்து விடுங்கள். அவ்வளவுதான். நீங்கள் வந்து பெருமாளிடம் வந்து வைத்த கோரிக்கை வந்து அடுத்த மார்கழி மாதத்திற்குள் கண்டிப்பாக நிச்சயமாக நிறைவேறும் அப்படின்னு சொல்லி என்ன மாதிரி வேண்டுதலை வைக்கலாம் அப்படின்னு சொன்னால் என்ன வேண்டுதல் என்றாலும் நீங்கள் வைக்கலாம். ஆனால் இறைவனிடம் கேட்பதற்கு என்ன தயக்கம்? திருமணம் நடக்கணுமா, குழந்தை பாக்கியம் கிடைக்கணுமா, இல்லைன்னு சொன்னால் திருப்பதி வந்து பெருமாளை வந்து நான் பார்க்கணும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறீங்களா? நீங்கள் என்ன வேண்டுதல் என்றாலும் நீங்கள் வந்து வைக்கலாம். நீங்கள் என்ன வேண்டுதல் நீங்கள் வைத்தாலும் வந்து கண்டிப்பாக வந்து அந்த இறைவன் உங்களுக்கு வந்து கொடுத்து விடுவார் அப்படின்னு சொல்லி நானும் கூறிக்கொள்கிறேன். நிறைய பேருக்கு வந்து திருப்பதிக்கு செல்லணும் அப்படின்னு சொல்லி ஆசை இருக்கும். ஆனால் வந்து நேரமும் காலமும் வந்து கை கொடுக்காது. அந்த பெருமாள் உங்களை வந்து திருப்பதிக்கு வர வைக்க வேண்டும் என்றாலும் பிரார்த்தனை நீங்கள் செய்யலாம். கூடிய சீக்கிரம் வந்து திருப்பதி பாலாஜியை வந்து காணக்கூடிய பாக்கியம் வந்து உங்களுக்கு கிடைக்கும். இந்த எளிமையான பரிகாரத்தை மார்கழி மாத சனிக்கிழமை செய்பவர்களுக்கு நிச்சயம் நல்லது நடக்கும் அப்படின்னு சொல்லிக்கிறேன். இன்றைய ஆன்மீகம் சார்ந்த பதிவு உங்களுக்கும் பிரயோசனமாக அமைஞ்சிருக்கும். இதே மாதிரி இன்னும் ஒரு மற்றும் ஒரு ஆன்மீகம் சார்ந்த பதிவோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி.